வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்க போற ஒரு கதை இன்டர்நெட்டையே ஒரு உலுக்கு உலுக்கினது. உலகம் முழுக்க பலரையும் பயப்பட வச்ச ஒரு கொடூரமான கதையோட பின்னணியில இருக்கிற உண்மையை தான் நம்ம அலச போறோம்.
சரி, நேரடியா விஷயத்துக்கு வருவோம். ஆன்லைன்ல லட்சக்கணக்கான மக்களை புடிச்சு ஆட்டின இந்த ஒரு கேள்வியிலிருந்து தான் நம்மளோட அலசல ஆரம்பிக்க போறோம்.
இது நிஜமா நடந்ததா இல்ல சோஷியல் மீடியால பரவுற ஒரு பயங்கரமான பொய்யா? இந்த முழு அலசல்லையும் எது ஆதாரம் இருக்கிற உண்மை, எது கட்டுக்கதைன்னு பிரிச்சு பார்த்து விஷயத்தோட ஆழத்துக்கு போலாம்.
முதல்ல இன்டர்நெட்ல வைரலான அந்த பயங்கரமான கதை என்னன்னு பாப்போம். அது என்ன சொல்லுதுன்னு புரிஞ்சுக்கலாம்.
சரி, அந்த பரபரப்பான கதையை விட்டுட்டு உண்மையில என்ன நடந்தது, அதிகாரப்பூர்வமா உறுதி செஞ்ச உண்மைகள் என்ன, இந்த கதைக்கு பின்னாடி இருக்கிற நிஜமான ஆள் யாருன்னு இப்ப பார்க்கலாம்.
இந்த ஸ்லைட்ல இருக்கிற ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, இது இந்த கதைய ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்துல ஒரு குறிப்பிட்ட இடத்துல கொண்டு போய் நிறுத்துது. இது ஏதோ காத்துவாக்குல வந்த வதந்தி இல்ல. ரெண்டாயிரத்தி பனிரெண்டுல சைனால யுனான் மாகாணத்துல ஒரு கிராமத்துல சில இளைஞர்கள் திடீர் திடீர்னு காணாம போறாங்க. அப்போ நடந்த விசாரணையில தான் ஜாங் யோங்மிங்ங்கிற ஒரு ஆளை அரெஸ்ட் பண்றாங்க.
அவரோட வீட்ல சோதனை பண்ணப்போ கிடைச்ச ஆதாரங்கள் இருக்கே, ரொம்பவே கொடூரமா இருந்துச்சு. மனுஷ உடம்போட பாகங்கள் சமைச்ச நிலையிலயும் காய வச்ச நிலையிலயும் அங்க கிடைச்சிருக்கு. பல வருஷமா நடந்துகிட்டு இருந்த ஒரு தொடர் கொலை அப்போதான் வெளிச்சத்துக்கு வந்துச்சு.
விசாரணையில ரொம்பவே அதிர்ச்சியான ஒரு உண்மை தெரிய வந்துச்சு. ஜாங் யாங்மிங் தான் கொன்னவங்களோட உடம்புல இருந்து எடுத்த கரிய பக்கத்துல இருக்கிற மார்க்கெட்ல தீக்கோழி கறின்னு சொல்லி வித்திருக்காரு.
சரி, இவ்வளவு கொடூரமான ஒரு உண்மை எப்படி உலகம் முழுக்க ஒரு கட்டுக்கதையா மாறுச்சு? வாங்க ஒப்பிட்டு பார்க்கலாம்.
சோ இங்க நீங்க கவனிக்க வேண்டிய ஒரு முக்கியமான பாயிண்ட் இருக்கு. இந்த கதையோட ரொம்ப பரபரப்பான ஒரு விஷயம் அந்த பொதுவான சூப் கடைங்கிறது. ஆனா அது முழுக்க முழுக்க கற்பனை. அவர் கரிய வித்தது உண்மைதான், ஆனா அதை ஒரு சூப் கடையா மாத்தி பொதுமக்களுக்கு கொடுத்தாருன்னு சொல்றதுக்கு எந்த ஆதாரமும் இல்ல.
இப்ப இந்த டேபிள பாருங்க, ரொம்ப தெளிவா புரியும். ஒரு உண்மையான கொடூரமான குற்றத்தை எடுத்துக்கிட்டு அது மேல இன்னும் அதிர்ச்சியான சில விஷயங்களை சேர்த்து ஒரு பெரிய கட்டுக்கதையை உருவாக்கிட்டாங்க.
அப்போ அந்த சூப் கடைங்கிற கற்பனை எங்கிருந்து வந்துச்சு? இந்த கதை எப்படி இவ்ளோ பெருசா வளர்ந்துச்சு?
ஒரு நிஜமான கிரைம் எப்படி ஒரு வைரல் பொய்யா மாறுச்சுங்கிற அந்த ப்ராசஸ இப்ப கொஞ்சம் டீட்டெயிலா பார்க்கலாம். இந்த காரணங்கள்னால தான் ஒரு நிஜமான குற்றம் நம்ப முடியாத ஒரு திகில் கதையா மாறுச்சு. யூடியூப் மாதிரி பிளாட்ஃபார்ம்ல கிளிக் வாங்கணுங்கிறதுக்காகவே ரொம்ப அதிர்ச்சியான தலைப்பு வச்சிருக்காங்க. சம்பந்தமே இல்லாத பயங்கரமான படங்களை தம்ப்நெயிலா யூஸ் பண்ணிருக்காங்க. போக போக ஸ்வினி டாட் மாதிரி ஏற்கனவே ஃபேமஸா இருந்த சில கற்பனையான நரமாமிச கதைகளோட இந்த குற்றத்தையும் சேர்த்து பேச ஆரம்பிச்சிட்டாங்க.
இங்க நோக்கம் உண்மைய சொல்றதில்ல, இன்டர்நெட்ல இருக்கிறவங்களோட கவனத்தை ஈர்க்கணும், அதுக்காக எவ்ளோ முடியுமோ அவ்ளோ ஷாக்கிங்கா கதையை மாத்தணும், அவ்ளோதான். சரி, இந்த உண்மைக்கும் கட்டுக்கதைக்கும் உள்ள வித்தியாசத்தை நாம புரிஞ்சுக்கிறது இன்னைக்கு இருக்கிற இந்த டிஜிட்டல் உலகத்துல ஏன் ரொம்ப முக்கியம்னு பார்த்து இந்த பகுப்பாய்வு முடிக்கலாம். இங்க வேலை செய்யற முக்கியமான ஒரு விஷயம் இதுதான், பரபரப்புத்தன்மை, அதாவது சென்சேஷனலிசம். சோஷியல் மீடியாவுல தகவலை பரப்ப இது ஒரு பவர்ஃபுல்லான டெக்னிக்.
நிஜத்துல நடந்த ஒரு துயரமான சம்பவத்தை எப்படி மக்கள் தங்களோட பொழுதுபோக்குக்காக மாத்தி உண்மைய சிதைக்கிறாங்கங்கிறதுக்கு இந்த கேஸ் ஒரு பெர்ஃபெக்ட் எக்ஸாம்பிள்.
சோ இதுல இருந்து நாம கத்துக்க வேண்டிய முக்கியமான பாடம் என்னன்னா, நமக்கு வர எல்லா தகவலையும் அப்படியே நம்பிடக்கூடாது. அதை கொஞ்சம் யோசிச்சு ஆராய்ந்து பார்க்கணும். இந்த ஒரு கேள்வியோட உங்களை நான் விட்டுட்டு போறேன். எண்ணில் அடங்காத கண்டென்ட் கொட்டி கிடக்கிற இந்த உலகத்துல ஒரு விஷயத்த ஷேர் பண்றதுக்கு முன்னாடி ஒரு நிமிஷம் நின்னு இது உண்மையான கேள்வி கேட்க நாம நமக்கு எப்படி பழக்கப்படுத்திக்க போறோம்?